வணக்கம், என் பேர் பார்த்திபன், சைதாப்பேட்டையில் இருக்கேன். தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியின் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாங்க. எனக்கு வாய்ப்பு வேண்டி தான் இந்த பதிவே போட்டிருக்கோம். எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நிறைய பொதுமக்களோட தேவைக்காக பல நல்ல திட்டங்கள்லாம் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பல வழக்குகள்லாம் தொடுத்து சிறப்பான முறையில் ஆர்டர் உத்தரவுகளும் பெற்றிருக்கிறேன். அத்தனை உத்தரவுகளும் மாநில அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாகவும் இருக்கும், சாதகமாகவும் இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு வருவாயை நம்ம நாட்டிலே உற்பத்தி பண்ண உண்டாக்கக்கூடிய அளவுக்கு நிறைய திறமைகளும் இருக்குது. அதுக்குள்ள வழிவகைகளும் நம்ம கையிலே வச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம கையில் இவ்வளோ தனித்தன்மையை வச்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் இந்த மாநில அரசாங்கங்கள் மத்திய அரசாங்கத்தை கடன் வாங்குறதுனால நம்மளோட கடன் சுமை அதிகமாக போயிடுது. தமிழ்நாட்டோட மக்கள் தலையில் எல்லா கடன் சுமை ஏற்றுறதுனால எவ்வளோ வந்தாலும் பத்தலைன்ற ஒரு பற்றாக்குறையே நிலை வருது. இதுக்கு வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னால் செயல்படுத்த முடியும். அந்த செயல்படுத்தக்கூடிய வழிமுறை 22லேயே பரந்தூரில் போடுறதுக்கு பதிலாக திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டினா மாதிரி உள்ள அரசாங்க புறம்போக்கு இடம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் அந்த இடத்துல 400 அடிக்கு கீழே போர் போட்டால் தான் தண்ணியே வரும். எதுக்குமே பயன்படாமல் இருக்கிற இடத்த பக்கத்தில் வச்சுக்கிட்டு இவங்க வந்து செலவு பண்ணி மெட்ரோ ரயில் போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு சொல்லி எதேதோ உருப்படாத வேலையெல்லாம் செலவு பண்ணுறதுக்காக வேண்டி பரந்தூரில் விவசாயம் பண்ணுற நிலங்கள்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நிலம் கையகப்படுத்துகிற வேலையிலையும் அந்த சம்மந்தமாக இறங்கியிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். இது சம்மந்தமாக 2022 வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி இந்தியாவுக்கும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி மீனம்பாக்கத்துக்கும் சென்னை மாவட்ட இது காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு VK சிங்குன்றவர் ஒரு சென்ட்ரல் அமைச்சர், விமான போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, துணை விமான நிலையம் அமைக்கிறது தமிழ்நாடு அரசாங்க கையில் தான் இருக்குது, எங்கள் கையில் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க தட்டி கழிச்சாங்க. இது சம்மந்தமாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு இருக்கும்போது இது வரைக்கும் அது சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் அந்த விவசாய நிலங்களெல்லாம் பிடுங்குறதுலேயே குறியாக இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு மாற்று தீர்வாக திருவாலங்காடு பக்கத்தில் இருக்கிற அரசாங்க புறம்போக்கு இடம் இருக்குது, நிறைய பயன்படுத்த முடியாத கூழாங்கல் பூமியும் நிறைய இருக்குது. விமான நிலையம் போட்டால் அது பக்கத்தில் தான் ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் பூண்டி ஏரியும் இருக்குது. விமான நிலையத்துக்கு தேவையான தண்ணி வசதி அங்கேருந்து எடுத்துக்கலாம். எது இவ்வளோ வசதி இருக்குது. பக்கத்தில் அரக்கோணத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. சென்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 55 வண்டி எக்ஸ்பிரஸ் வண்டி, சூப்பர் ஃபாஸ்ட் வண்டியோ வந்து போயிட்டுருக்குது. அது இல்லாமல் எலக்ட்ரிக் ட்ரெயின் நிறைய இருக்குது. எங்களால் என்ன செயல்படுத்த முடியுன்றது முடித்து எங்களால் செயல்பாட்டில் கொண்டு வந்து காமிக்கிறோம் நாங்கள்.
எங்கள்கிட்ட தனி திறமை இருக்கிறதுனால நாங்கள் உரிமையோடு கேட்குறோம். இது வரைக்கும் நீங்கள் வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டீங்க, என்ன கண்டீங்க? நீங்கள் எல்லாமே உங்களை வந்து கேவலப்படுத்துகிறாங்க. 1000 ரூபா வந்துச்சா, பான்சு போட்டு போட்டியா, லிஃப்ட்டு போட்டியா, இப்படி தான் கேட்டு ஓசி பஸ்ஸில் போகிறீங்கன்னு சொல்லி எல்லாமே கேவலப்படுத்த தெரிஞ்ச அரசாங்கத்துக்கு உங்களோட தேவை என்னன்றதை அவங்க புரிஞ்சுக்கிற மனநிலையிலேயே இல்லை. உதாரணமாக தருமபுரி மாவட்டத்தில் நந்தகுமாரன் நினைக்கிறேன் ஒரு எம்எல்ஏ மலைப்பகுதியில் வந்து ரோடு சாலை அமைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணி கடந்த கால ஆட்சியில் 2023 சட்டமன்றத்துக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் பிரச்சனை பண்ணார். இது வந்து பல செய்திகளில் ஊடகங்களில் கூட வந்துச்சு. இந்த செய்தியை பார்த்துட்டு நான் அந்த சம்மந்தப்பட்ட தொகுதி சட்டமன்ற எம்எல்ஏ கிட்ட நேரடியாக ஃபோனில் பேசினேன். ஃபோனில் பேசும்போது அவர்கிட்ட இந்த மாதிரி குறைய சொன்னேன். ஏங்க நீங்கள் சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பேசலாம், தப்பு கிடையாது, உடனே செயல்படுத்துவாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இங்கே சட்டமன்றத்தில் பேசுறது பதிலாக வேலூர் மாவட்டத்தில் கலெக்டர்கிட்ட நீங்கள் பெட்டிஷன் கொடுத்தாலே உங்களுக்கு அந்த நீங்கள் சொன்ன ரோடெல்லாம் சாலை வசதியெல்லாம் பண்ணி கொடுப்பாங்களேன்னு சொல்லி ஒரு சஜஷன் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலூர் கலெக்டருக்கு இது சம்மந்தமாக நான் ஃபோனில் நேரடியாக பேசினேன். 2 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ரோடே போட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் நினச்சா எதை வேணாலும் பண்ண முடியும். சட்டமன்ற செயலாளர் வந்து நீங்கள் உங்களுக்கு பென்ஷன் வரலையா மற்ற விஷயத்தெல்லாம் தலையிட முடியுமே தவிர உங்களோட கோரிக்கைகளும் வந்து நிறைவேற்றி தர வேண்டியது அவரோட சட்டமன்ற செயலாளர். பிறந்தனால ஒரே ஒரு வேலை சோத்தை போட்டுடுறாங்க. உங்களை பிச்சை காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கும் போதும் சரக்கு கொடுத்து பிரியாணி கொடுத்து ஒரு வேளை சோத்தை போட்டு உங்களை பிச்சை ஆக்குறாங்க. ஆனால் உண்மையான பிச்சைக்காரங்கன்னு பார்த்தா இந்த அரசியல்வாதிகள் தான். எப்படியாப்பட்ட அரசியல்வாதியாக இருந்தாலும் அந்த எலெக்ஷன் நேரத்தில் மட்டும்தானே தெரு தெருவாக வந்து வீடு வீடாக காலில் விழாத குறையும் நம்மளை வேண்டி பிச்சை எடுக்கிறாங்க. அப்படியாப்பட்ட பிச்சைக்காரங்க பொதுமக்களை பார்த்து பிச்சைக்காரங்க ஓசியில் போகிறீங்களே சொல்லும்போது நமக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது. இதை தயவு செஞ்சு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கின்னு ஒரு நேர்மையான தகுதி வாய்ந்த ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து உங்களோட குறைகளெல்லாம் போக்கக்கூடிய வேட்பாளரை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கோ சட்டமன்றத்துக்கோ அனுப்பினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் எங்களால் செய்ய முடியுன்றதை தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு எல்லா மாவட்டத்துக்கும் பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்க 39 மாவட்டத்துக்கும் சுயேட்சை வேட்பாளர்களை ஆதரித்து உங்களோட தேவைகளை நேரடியாக போய் சொல்லலாம். இப்போ இருக்க எம்எல்ஏ வந்தாலும் சரி, எம்பியாக வந்தாலும் சரி, ஓட்டு கேட்கும்போது மட்டும்தான் நம்ம வீடு வாசல் தேடி வராங்க. அடுத்த கட்டம் போனீங்கன்னா காம்பவுண்டில் இருக்க நாய்களை வாட்ச்மேனை விட்டு நாயை தத்தாமல் தெத்தி அடிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்தேன்னா ஆள் இல்லைன்றாங்க. இந்த ஓட்டு வாங்கிறதுக்கு மட்டும் நீங்கள் ஒரே ஒரு நாள் பண்ணுற ஒரு அந்த ஆள்காட்டி விரலால் ஒரு பண்ணக்கூடிய ஒரு தப்பால் 1850 நாள் நீங்கள் கஷ்டப்படணுமா? தயவு செஞ்சு இதை எல்லாமே யோசித்து பாருங்கள். யோசித்து ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி நல்ல சிந்தனையோட மனநிலையோடு போய்ட்டு தயவு செஞ்சு சுயேட்சை வேட்பாளர்களுக்கு மட்டும் நீங்கள் ஆதரவு கொடுத்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கங்கன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
அவரோட தீர்மானம் சொல்லி.
போடுறோம் இதை போடுறோம் சொல்லி எதேதோ உருப்படாத வேலையெல்லாம் செலவு பண்ணுறதுக்காக வேண்டி பரந்தூரில் விவசாயம் பண்ணுற நிலங்கள்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த நிலம் கையகப்படுத்துகிற வேலையிலையும் அந்த சம்மந்தமாக இறங்கியிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். இது சம்மந்தமாக 2022 வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி இந்தியாவுக்கும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி மீனம்பாக்கத்துக்கும் சென்னை மாவட்ட இது காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு VK சிங்குன்றவர் ஒரு சென்ட்ரல் அமைச்சர், விமான போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, துணை மின் விமான நிலையம் அமைக்கிறது தமிழ்நாடு அரசாங்க கையில் தான் இருக்குது, எங்கள் கையில் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க தட்டி கழிச்சாங்க. இது சம்மந்தமாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு இருக்கும்போது இது வரைக்கும் அது சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் அந்த விவசாய நிலங்களெல்லாம் பிடுங்குறதுலேயே குறியாக இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு மாற்று தீர்வாக திருவாலங்காடு பக்கத்தில் இருக்கிற அரசாங்க புறம்போக்கு இடம் இருக்குது, நிறைய பயன்படுத்த முடியாத கூழாங்கல் பூமியும் நிறைய இருக்குது. விமான நிலையம் போட்டால் அது பக்கத்தில் தான் ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் பூண்டி ஏரியும் இருக்குது. விமான நிலையத்துக்கு தேவையான தண்ணி வசதி அங்கேருந்து எடுத்துக்கலாம். எது இவ்வளோ வசதி இருக்குது. பக்கத்தில் அரக்கோணத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. சென்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 55 வண்டி எக்ஸ்பிரஸ் வண்டி, சூப்பர் ஃபாஸ்ட் வண்டியோ வந்து போயிட்டுருக்குது. அது இல்லாமல் எலக்ட்ரிக் ட்ரெயின் நிறைய இருக்குது. இவ்வளோ வசதி இருக்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு மெட்ரோ ரயில் போடணும், அதை போடணும், இதை போடணும்னு சொல்லி தேவையில்லாத வேலையெல்லாம் குட்டையை குழப்பிக்கிட்டு உங்களுக்கு ஓட்டு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை வஞ்சிக்கிறதும் அவங்கள வந்து நாடோடிங்க மாதிரி அலைய விடுறதுல தான் குறியாக இருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்கிற மாதிரி இவங்களோட எண்ணமே இல்லை. அதுக்காக வேண்டி தான் இதை வந்து நான் செயல்படுத்தணும். இந்த விமான நிலையத்தை அங்கேருந்து தப்பியாக இருந்தாலும் சரி எல்லாமே எழுத்துப்பூர்வமாக கிடையாது. ஆனால் என்னோடய தேர்தல் அறிக்கை இதெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் தலைமை சொல்கிறத மட்டும்தான் கேட்போம், அவங்க சொல்கிறது தான் பாராளுமன்றத்தில் செய்வோம் அப்படின்றாங்க. ஆனால் பாராளுமன்றத்தை இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு பொதுமக்களும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக பாராளுமன்றத்துக்கு ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த டீட்டெயிலாம் கொடுக்க சொல்ல விசாரித்து பாருங்கள், நீங்களே அப்போ தான் தெரியும். நான் வந்து ஏதோ என் வாய்க்கு வந்ததை உளர்ற மாதிரி நீங்கள் நினைக்காம 25 ரூபா தான் உங்களுக்கு செலவாகும் ஒரு லெட்ரு எழுதுறதுக்கு. லெட்ரு எழுதி ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பிச்சு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தகவல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறதோ அத்தனையும் கேட்டு பாருங்கள். அப்போ தான் அதோட உண்மைத்தன்மை என்னன்றது தெரிய வரும். 10 வருஷமாக ஏடிஎம்கே சார்ந்த எம்பியும் இருந்துட்டாங்க, டிஎம்கே சார்ந்த எம்பியும் இருந்தாங்க. இவங்க சொன்ன இதே கருத்தை தான் வந்து இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதே 2011 டிஎம்கே கவர்மெண்ட்டு நாங்கள் வந்து முதல் கையெழுத்து போட்ட உடனே நீட்டை ஒழிப்போன்னாங்க, மது டாஸ்மாக்கெல்லாம் மூடுனாங்க. இன்றைக்கி வரைக்கும் மூடலை. மதுவை நம்பியே அரசாங்கம் நடத்துகிற இந்த அரசாங்கம் எப்படி மதுவை ஒழிப்பாங்க? இந்த திட்டங்கள்லாம் எப்படி செயல்படுத்துவாங்க? அது வந்து தனியார் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா ஒரு முறை கொடுத்து பாருங்கள், என்னென்ன சாதனைலாம் பண்ணுறாங்கன்றது அப்போ தான் உங்களோட பார்வைக்கு தெரிய வரும்.